தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனதான் ஸ்படிகம். ப்ரைஸ்ன்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கம்மி பட்ஜெட்ல நமக்கு வந்திருக்கு. இந்த வாட்டி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த சிவலிங்கத்துல இருக்கு. வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் விரும்பினாதான் இந்த வடிவத்துல இந்த ரூபத்துல உங்க வீட்லயோ இல்ல உங்க அலுவலகத்திலயோ வந்து எல்லாரும் அழிக்கும் கடவுள்னு சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா காம குரோத மோக லோக மத ஆட்சியம் சொல்லக்கூடிய 5 விதமான துர்குணங்களை அழிக்கக்கூடிய சக்தி வந்து சிவபெருமான். உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தனா வந்து பாத்தீங்கன்னா குபேரன் படிக்கிறார், யட்சராஜன் ஆக்கிறாரு. அப்படி ஆக்கின உடனே அவருக்குள்ள மமதை கர்வம் அப்படின்றது வருது. அந்த கர்வத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்றாருன்னா தன்னோட பிள்ளையான விநாயகரை அனுப்பி விக்னங்களை கலைவர் ஓங்கார பிராண போல் விநாயக பெருமானை விட்டு பாடம் புகட்டுறாரு. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர். இப்போ தாம்பரத்துல இருந்து நீங்க வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல நம்ம சர்வீஸ் ரோட்ல SBI bank Jockey showroom இது பக்கத்துல தாங்க இருக்குது. லேண்ட்மார்க் ரொம்ப சிம்பிள். மறைமலை நகர்ல நின்று பார்த்தீங்கன்னா F7 fitness centre ஒரே பில்டிங் தான். அந்த ஒரே பில்டிங்ல தான் ஜாக்கி ஷோரூம், SBI bank, நம்ம SRISHTI OLIயும் இருக்கு. ஸோ ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10:30லேருந்து நைட்டு 8:30 வரைக்கும் இருக்கு. ஸோ வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. இந்த ஷாப்ல நீங்க வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்துக்குமே இங்க முழுமையான தீர்வுகள் கிடைக்கும். இது வந்து ஷாப் கிடையாது, ஆன்மீக ஸ்தாபனம். எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான பரிகாரங்களை தரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள் இங்க இருக்கும். மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பொருட்கள் மட்டுமே நம்ம வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குருமார்கள் வழியில சித்தர் முறையில முறையா கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து நம்ம பண்றோம். ஸோ இப்போ நம்ம SRISHTI OLIலேருந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நிறைய கலெக்ஷன்ஸோட வந்து இது இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட ஷாப் கிராண்ட் ஓப்பனிங்க்கு அப்புறம் நம்ம முதல் முதல் பார்க்க போற முதல் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அன்பே சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானோட ஒரு கலெக்ஷன்ஸை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன கலெக்ஷன்ஸ், அதை எப்படி பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், அந்த சிவன் சம்பந்தப்பட்ட பொருள் நம்ம வீட்லயோ இல்லை அலுவலகத்திலயோ வைக்கலாமா அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆவுடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டல்லையும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்படிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நாகம் வந்து கொடை பிடிச்சிருக்க மாதிரி. அதே போல் இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவுடை பாருங்க, ரொம்ப அற்புதமா அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஆனா நாகம் வந்து கீழே இப்படி வந்திருக்கு பாருங்க. நாகம் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கிறிஸ்டல்ல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன்ல நாகம் வந்து ஆவுடையில கீழே வந்த மாதிரியும் மேலே வந்து கிரீன் அவெஞ்சுரியன் வச்ச மாதிரியும் இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேபரோனைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லேபரோனைட் இதுவும் இந்த இதுல பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ சிவன் அப்படின்றவர் சிறு பூஜையில உள்ள மகிழ்ந்து கேட்கிற வரத்தை கொடுக்கிறவர் தான் சிவன். சிவபெருமானுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேங்க. ஒரு சிலந்தி என்ன பண்ணுச்சா, சிவன் மேல வந்து பாத்தீங்கன்னா தூசு தும்புகள் விழக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட சிலந்தி வலையினாலேயே அந்த தூசு தும்புகள் வராம அது இது பண்ணிச்சான். அப்போ ஒரு யானை என்ன பண்ணுச்சான், தினமும் தண்ணீரை தன்னோட தும்பிக்கையில போய் தண்ணீரை எடுத்துட்டு வந்து அந்த சிவனுக்கு இது பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். ஸோ இந்த ரெண்டு இதுவும் இதுவான இடம் தான் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறு பூச்சியிலிருந்து பெரிய மனிதர்கள் வரையும், அதாவது மனதுல கோவில் கட்டினா கூட அந்த மனக்கோவில கூட வந்து அருள் பாலிக்கக்கூடிய தன்மை, அந்த அன்பு யாருக்கு இருக்குன்னா சிவபெருமானுக்கு தான் உண்டு. விண்ட எச்சில கூட வந்து பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமா ஏத்துப்பார் சிவபெருமான். ஸோ சிவன் அப்படின்னம்னா அன்புன்னு அர்த்தம். அன்பு எங்க இருக்கோ சிவம் அங்க கண்டிப்பா இருக்கும். ஸோ சிவம் இல்லைன்னா சக்தி கிடையாது, சக்தி இல்லைன்னா சிவம் கிடையாது. ஸோ இந்த சிவலிங்க வடிவத்தோட தத்துவம் என்னன்னா, போத் நீங்க வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்கிறதும் அதுல இருந்து நீங்க கிரகிக்கிறதும் தான் அந்த தன்மை. ஒவ்வொரு கல்லுக்குமே ஒவ்வொரு சக்திகள் உண்டு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ஸ்டோன் வந்து ஸ்படிகம் அப்படின்னு சொன்னேன். தண்ணி மணிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனதுதான் ஸ்படிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்படிகத்தோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆற்றலை கொடுக்கும், நல்ல வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். நாகம் வந்து எப்பயுமே சிவபெருமானுக்கு கொடையா இருக்கக்கூடியதான். ஆவுடை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான கலைநயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மெட்டல்ல பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ்ன்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கம்மி பட்ஜெட்டில் நமக்கு வந்திருக்கு. இந்த வாட்டி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த சிவலிங்க இதில் இருக்கு. ஸோ இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் குவாட்ஸ், நமக்கு அழகு, வசீகர தோற்றம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன நிம்மதி, மன சந்தோஷங்களை தரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் குவாட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த ரோஸ் குவாட்ஸ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தோட இது வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இவரை எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்னு நமக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சிவலிங்கத்தை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் விரும்பினாதான் இந்த வடிவத்துல இந்த ரூபத்துல உங்க வீட்லயோ இல்ல உங்க அலுவலகத்திலயோ வந்து அருள் பாலிப்பாங்க. இப்ப நீங்க சிருஷ்டி ஒளிக்கு வந்தீங்கன்னா ஒரு 5.5 அடியில வந்து அம்பாலும், ஒரு 2.5 அடியில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் விக்கிரகமும், ஒரு சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா டைகரையில நான் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒரு ஒரு தன்மை. ஸோ அந்த அளவுல தான் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் ஜஸ்ட் ஒரு வில்வ இலையை சாற்றி நீங்கள் மனதன்போட, நீங்கள் உள்ளன்போட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை விட்டு, இல்லை பன்னீரை விட்டு, இல்லை பால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா பாவங்கள் போகும். பால் வேண்டாம், எனக்கு ஐஸ்வர்யம் தாங்க வேணும் வாழ்க்கை அப்படின்றவங்க அதில் வில்வ இலையை சாற்றி அந்த வில்வ இலைக்கு மேலே பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. அந்த பன்னீரை வீடு முழுக்க இல்லை கடை முழுக்க தெளிங்க. ஸோ எப்பேற்பட்ட சாப துன்ப துயரங்களை வந்து விமோசனம் பண்ணி கொடுப்பார். அதே போல சிவபெருமானை எல்லாரும் அழிக்கும் கடவுள்னு சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா காம குரோத மோக லோக மத ஆச்சரியம் சொல்லக்கூடிய 5 விதமான துர்குணங்களை அழிக்கக்கூடிய சக்தி வந்து சிவபெருமானுக்கு உண்டு. சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா லிங்க சொரூபம், அதாவது அரு உருவமானவர். ஸோ அரு உருவத்தோட தன்மை என்னன்னா, உருவம் அப்படின்னும் பொழுது அதுக்கு வந்து லட்சணங்கள் அப்படின்றது தேவை. அரு உருவத்துக்கு லட்சணங்கள் அப்படின்றது தேவை கிடையாது. ஸோ நீங்க வேண்டிய வரத்தை வேண்டியவாறே தரக்கூடிய ஆற்றல் வந்து சிவபெருமானுக்கு உண்டு. ஸோ சிவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சங்க நிதி, பதும நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நிதிகளை தனக்கு தவம் இருந்து கேட்ட குபேரனுக்கு கொடுக்குறாரு. மகாலட்சுமிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வரவு செலவு கணக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு நமக்கு குபேர மூளை அப்படின்னு சொல்லி அஷ்டத்துக்கு பாலகர்ல ஒருத்தர் அவர் வந்து அருள் பாலிச்சுட்டு இருக்காரு. அதே நேரம் ஒருத்தவங்களுக்கு நம்ம வரமும் கொடுக்குறோம், அவங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ் கொடுக்குறோம். அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னும் போது அதுக்கான பனிஷ்மெண்ட் அந்த நேரத்திலேயே கொடுக்கக்கூடிய தன்மையும் சிவபெருமானுக்கு உண்டு. அவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தனா வந்து பாத்தீங்கன்னா குபேரன் படிக்கிறாரு, யட்சராஜன் ஆக்கிறாரு. அப்படி ஆக்கின உடனே அவருக்குள்ள மமதை, கர்வம் அப்படின்றது வருது. அந்த கர்வத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்றாருன்னா, தன்னோட பிள்ளையான விநாயகரை அனுப்பி விக்னங்களை கலைவர் ஓங்கார பிராண போல் விநாயக பெருமானை விட்டு பாடம் புகட்டுறாரு. ஸோ அதே போல நம்ம வாழ்க்கையில நமக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய, நமக்கு சத்ருவா வரக்கூடிய, நம்ம வந்து நம்மளை வந்து நினைக்காத நபர்களை வந்து பாத்தீங்கன்னா அறவே ஒதுக்கக்கூடிய சக்தி வந்து சிவபெருமானுக்கு உண்டு. எதனாலன்னா பிறந்ததுல இருந்து இறப்பு வரை நம்ம இடுகாட்டுக்கு கொண்டு போற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் நம்ம கூட இருப்பாரு. திருநீர் கடைசியில எல்லாமே ஒரு பிடி சாம்பல், எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்ற தத்துவத்தை வந்து உணர்த்ததுக்கு தான் அவர் அங்கம் முழுக்க திருநீரை சாட்டி இருக்கார். ஸோ அப்பேற்பட்ட சிவபெருமான் கலெக்ஷன்ஸ் நம்மளோட SRISHTI OLI ஷாப்ல வந்திருக்கு. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே பர்ச்சேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அநேக கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு வெளிவந்து வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.